ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆலங்குடி மின்னல் பாய்ஸ் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாடியம்மாள் பைனான்ஸ் உரிமையாளர் பாலு மாங்கோட்டை கீழப்பட்டி அவர்கள் சார்பாக அத்துணை காளைகளுக்கும் ரூபாய் 501 சிறப்பு பரிசு.
தம்பி 9 நம்பர்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
9 நம்பர், ஜெர்சி நம்பர் 9, ஜெர்சி நம்பர் 9 இங்க வாங்க. களத்துல வெள்ளத்துண்டு வெட்டிருக்கீங்கல்ல, காது கேட்குமா கேட்காதா?
அப்புறம் ஏன் கூப்பிடுற?
அவரை கூப்பிட சொல்லுங்க, கூப்பிட சொல்லுங்க அவரை.
ஏன்?
7 பேர் விளையாடுங்க, மத்த 7 பேர் விளையாடுங்க.
மாட்டுக்கு மட்டும் ரொம்ப ரூல்ஸ் மாப்ள.
ஆ?
மாட்டை மண்ணள்ளி போடக்கூடாது, மாட்டை துன்புறுத்தணும்னா அவ்வளோதான்.
யார் எப்படி எப்படி விளையாட போற? கதையத்தை பாரு. ஆ? 11 பேர்.
11 பேர் லடா இருப்பான்.
ஆ? 2 4 6 7 பேர் தான்
8 பேர்ல 7 பேர் தான் போல.
ஆ?
8 பேர் தான்டா. இதே போல லாஸ்ட் வரைக்கும் வெயில் இல்லாம இருந்தா வெளில மாடு ஜெயிச்ச முடியாது.
போங்க விளையாடுங்க.
ஏதாவது மண்ணு போட்டுருப்பாப்ல, இது போட்டுருப்பாப்ல, ஏதாவது.
ஹலோ ஹலோ, ஏன் நினைக்கிறியா?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆர் கனகராஜ் உடையார் குடும்பத்தினர் சார்பாக தொட்டிச்சியம்மன் துணையோடு நல்லென்ற நாடு இந்திய ராணுவ வீரர் கார்த்திக் அவரது காலை. அந்த காலையை அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு ஆலங்குடி நாடு மின்னல் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே சிறப்பு பரிசினையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன்.
ஏன் அப்படி படுத்துறிய?
சீட்டடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமையா கூட்டுறவு சங்க தலைவர் சம்பட்டி விடுதி சேவகம்பட்டி அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக Kadippakadu C Thangaraj councillor Nandivaram Guduvancheri Chennai CTS group உரிமையாளர் சார்பாக அனைத்து சுற்றுக்கும் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ் மாநில காங்கிரஸ் மாங்கோட்டை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய புதுக்கோட்டை மத்திய மாவட்டத்தினுடைய புதுக்கோட்டை ஒன்றிய கழக செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் எம் கார்த்திகேயன் சார்பாக அனைத்து சுற்றுக்கும் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
மூங்கில் நாடு என்கேபி நண்பர்கள் மெடிக்கல் செக்க போங்க. மூங்கில் நாடு என்கேபி நண்பர்கள் மெடிக்கல் செக்க போங்க. அருள் செவல்ராஜ அடுத்த மாட்டுக்கு விளையாடுறதுக்கு மூங்கில் நாடு என்கேபி நண்பர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக KPN Srinivasan IJK மாவட்ட தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறந்த மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. சீட்டியடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஆர் கனகராஜ் உடையார் குடும்பத்தினர் சார்பாக
தொட்டிச்சி அம்மன் துணையோடு நல்லேந்தல் ராணுவ வீரர்.